Hi friends, welcome to daily life Tamil. சண்டேவும் வெனஸ்டேவும் நம்ம தொடர்ந்து வந்து மார்க்கெட் அப்டேட் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்பவே வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்க மாதிரி நம்ம கெஸ்ட் எல்லாமே என்னென்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட்ல போன வாரம் என்ன நடந்தது, இன்னும் வரும் வாரம் நம்ம மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்றத பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், மார்க்கெட் இப்ப வந்து 24,000 தாண்டி அடிச்சு தூள் கிளப்பிடுச்சு. என்ன ஒண்ணு, திருப்பி ஃப்ரைடே முடியும் பொழுது கொஞ்சமா ஒரு சின்ன இது மாதிரி ஒரு 40 பாயிண்ட்ஸ் கிட்ட இறங்கியிருக்கு. பட் ஆக மாத்திரம் வந்து மார்க்கெட் வந்து இப்போ நல்லா ஏறிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஏற்றம் அப்படின்றது இப்போ எல்லா வேர்ல்டு மார்க்கெட்டுக்கும் சேர்த்தா சார், இல்ல இந்தியன் மார்க்கெட் மட்டும் இப்போ நம்ம கவர்மெண்ட்ல ஃபார்ம் ஆனதுனால அந்த ஒரு குஷியில வந்து ஏறி இருக்கா, இல்ல எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஏறி இருக்கு ஹோல் வேர்ல்டு மார்க்கெட் ஃபுல்லாவே, அதனாலதான் நம்ம மார்க்கெட்டும் ஏறுது அப்படின்ற மாதிரி நிலவரமா எப்படி இருக்கு சார்?
ஸோ மார்க்கெட் இப்போ வீக்லி பேசிஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான நோட்ல முடிஞ்சிருக்கு, மிக வலுவான ஒரு ஏற்றத்துல முடிஞ்சிருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த வலுவான ஏற்றம் தக்க வைக்கப்படுமா அப்படின்றத அடுத்த கேள்வியா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது, குளோபல் மார்க்கெட் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு கலந்த ஒரு கலவையா தான் இருக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை முடியும் போது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசியன் மார்க்கெட்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வலிமையா தான் முடிஞ்சிருக்கு. குறிப்பா ஜப்பானோட நிக்காய் ஆகட்டும், அதே மாதிரி சவுத் கொரியா சந்தையோட காஸ்பி ஆகட்டும், தாய்வான் சந்தை ஆகட்டும், இதெல்லாம் முக்கியமான சந்தைகள், ஹாங்காங் சந்தை, அப்புறம் சீன சந்தை, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 0.5% இருந்து 0.75% ஒரு ஏற்றம் அடைந்து வலுவான ஆசிய சந்தையை காட்டியிருக்கு. அதை ஒட்டி நம் சந்தையும் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவில் இறங்கவில்லை, பெரிய அளவில் இறங்கவில்லை, மார்ஜினலி டவுன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. ஆமா, வெள்ளிக்கிழமை முடியும் போது நம்முடைய சந்தை அப்படின்றத எடுத்தீங்கன்னா நிப்டி 33 புள்ளி குறைஞ்சு முடிஞ்சிருக்கிறது, சென்செக்ஸும் 210 புள்ளி குறைஞ்சு முடிஞ்சிருக்கு. ஆனா வீக்லி பேசிஸ் அப்படின்ற ஒரு கோணத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த வாரம் நிப்டி ஆனது மிகப்பெரிய பலமான ஏற்றம், அதாவது 23,350 இருந்து 24,174 சொல்லக்கூடிய வகையில கிட்டத்தட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா 750-800 பாயிண்ட் கிட்ட ஒரு நகர்வு நடந்தது பார்க்கிறோம். ஆக வீக்லி பேசிஸ்ல ஒரு ஸ்ட்ராங் நோட்ல முடிஞ்சிருக்கு. அதனால என்ன ஒரு சாதகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இறக்கத்திலையும் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப 24,010 எல்லையில முடிஞ்சிருக்கிற ஒரு சூழல்ல இறங்கி வந்தது அப்படின்னா இப்ப 23,600 எல்லை மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அப்ப டிப்பு வரும்போதெல்லாம் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கறதா எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம ட்ரெண்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறோம். இறங்கினாலும் 23,600 மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குளோபல் மார்க்கெட்ல அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு யூஎஸ் மார்க்கெட்ல அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் நமக்கு சாதகமா முடியும் போது ஏன் அப்படின்னு சொன்னா டவ் ஜோன்ஸ் வந்து நம்மளுடைய நிப்டி புதிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிற வேலையில அது வந்து இன்னும் புதிய உச்சத்தை, பழைய உச்சத்தை தாண்டல. அது கொஞ்சம் அந்த உச்சத்துக்கிட்ட தான் இருக்கு, பட் அதை நம்ம தாண்ட முடியல, கொஞ்சம் அங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு. S&P 500, Nasdaq அப்படி கூட எல்லாமே கொஞ்சம் முடியும் போது ஒரு நெகட்டிவ் நோட்ல தான் முடிஞ்சிருக்கு நம்ம பார்க்கிறோம் வெள்ளிக்கிழமை பொறுத்த வரைக்கும். அதே நேரம் ஐரோப்பிய சந்தைகள் எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பான முக்கிய இங்கிலாந்து நாட்டுடைய ஃபுட்ஸியானது ஒரு 0.19% அளவு இறங்கியும், பிரான்ஸோட கேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இண்டெக்ஸ் 0.68% இறங்கியும் இருக்கு. பட் ஜெர்மனோட டாக்ஸ் மட்டும் மார்ஜினலி 0.14% அளவுக்கு. ஆக ஆசிய சந்தைகள் ஏற்றத்துடன் முடிந்திருந்தாலும் கூட அதை தொடர்ந்து ஐரோப்பிய சந்தைகள் கொஞ்சம் ஒரு இறக்கம் அப்படின்றத கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி அதுக்கப்புறம் முடிஞ்ச அமெரிக்க சந்தையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வலிமை குன்றிதான் காணப்படுகிறது. ஆகவே உலக சந்தைகளுடைய தாக்கம் அப்படின்றது நம் சந்தையில் பிரதிபலித்ததா அப்படின்னா இல்லை அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா நம் சந்தை மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை இப்ப கொடுத்து வலிமையா மேல் நோக்கி தான் நிற்கிறது. ஆனா இதை சஸ்டைன் ஆகுமான்ற ஒரு கேள்விக்கு நம்ம இன்னும் கவனமா தான் கையாளணும். ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பின் அடிப்படையில, ஏன்னா நமக்கு RBI கொடுத்த தகவல் அடிப்படையிலும் வேர்ல்ட் பேங்க் கொடுத்த தகவல் அடிப்படையிலும் இந்த வருஷம் நம்முடைய GDPன்றது ஒரு வலிமையான ஏற்றத்தில் இருக்கிறது என்பதும், அடுத்தடுத்து வரக்கூடிய IIP டேட்டாவும் வந்து ஓரளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் குரோத் அப்படின்றது சாதகமாக தான் இருக்கிறதா காட்டிக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வரக்கூடிய புள்ளி விவரங்கள் சாதகமாக தான் இருக்கு. அதனால இப்ப உயர்ந்துட்டு தான் போகுது. இப்ப ஏப்ரல் மே ஜூன் முடியுது இல்லையா, இப்ப ஜூலைல இருந்து என்ன ஆகும், காலாண்டு முடிவுகள் வர ஆரம்பிச்சிடும். அதை எதிர்பார்ப்பின் அடிப்படையில தான் இப்ப ஐடி துறை ஏற ஆரம்பிக்குது. நீங்க துறை பத்தி கேட்கும்போது நான் அதை சொல்றேன் நான். பட் அடுத்த நகர்வு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காலாண்டு முடிவுகள் சந்தையினுடைய திசையை தீர்மானிக்கலாம். அன்லஸ் அதர்வைஸ் யூஎஸ்லயோ இல்ல யூரோப்லயோ ஏதாவது ஒரு குளோபல் இஷ்யூஸ் வந்தால் ஒழிய நம் சந்தை வலுவாக தான் இருக்கிறது.
Okay sir. இப்ப நீங்க சொன்ன மாதிரி காலாண்டு முடிவும் சந்தையை அடுத்து தீர்மானிக்கலாம். இன்னொன்னு பட்ஜெட்டும் வரப்போகுது இல்ல சார்?
ஆமா,
பட்ஜெட் வரும்பொழுது அப்ப எந்த மாதிரி இது நடக்க போகுது? இப்ப மார்க்கெட்டுக்கு ஏத்த மாதிரி பட்ஜெட்ல சாதகமான விஷயங்கள் இருந்தாலும் மார்க்கெட் ஏறும். அப்படி இல்ல ஏதாவது வந்து ஏத்திருக்காங்க அப்படின்னாலும் மார்க்கெட் வந்து இறங்கும். அந்த மாதிரி சூழல்லாம் இருக்கு இல்லையா சார்?
பட்ஜெட் அப்படின்னு வரும்போது பொதுவாகவே வந்து இப்போதைக்கு டாக்ஸேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல, ஏன்னா எல்லாமே GST கவுன்சிலே முடிவு பண்றதுனால அதுல வரி ஏத்துறது இறக்குறது அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனா எல்லாரோட எதிர்பார்ப்பும் எந்த பக்கம் இருக்கு அப்படின்னா மிடில் கிளாஸ்க்கு ஏதாவது சாதகமா, குறிப்பா இன்கம் டேக்ஸ் எக்ஸாம்ஷன்ல ஏதாவது அவங்க பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால அதுல ஏதாவது பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னு சொன்னா பொதுமக்களுடைய கையில சேமிப்பு கூடும். அந்த மாதிரி ஒரு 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 கொள்கைகளை அவங்க அறிவித்தார்களே ஆனால் அது பங்கு சந்தைக்கு மிக மிக சாதகமாக இருக்கு. ஏன்னா மிடில் கிளாஸ்ல கையில பணம் வந்தா அது அவங்க வந்து பொருளாதாரத்துக்கு உதவக்கூடிய வகையில செலவழிப்பாங்க. அதனால நாட்டுல வந்து பொருளாதார வளர்ச்சிக்கு அது கண்டிப்பா வழிவகுக்கும். அதே நேரம் அது வந்து பங்கு சந்தையில் முதலீடும் கூட ஏற்கனவே தொடர்ந்து வலிமையா தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது குறிப்பா ரீட்டைல் இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது மிக மிக வலிமையா தான் இருக்கு. அது எதுவும் பாதிக்காத வகையில அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொன்று நினைவுக்கு வருது, எஃப்ஐஸோட நிலைப்பாடு. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் அவங்க வந்து இந்த மாசத்துல அவங்க ஸ்டார்டிங்ல நெகட்டிவ்ல இருந்தாங்க, அதாவது விற்பவர்களாக இருந்தார்கள். ஆனா இப்ப வெள்ளிக்கிழமை முடியும் தருவாயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் சைடுக்கு வந்துட்டாங்க. கடந்த ஒரு வாரத்துல அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய அந்த விற்பனை அப்படின்றது சுமார் 4000 கோடி கிட்ட இருந்தாலும் கூட வாங்குதல் அப்படின்றது 7500 கோடி இருந்ததுனால நிகரமா எந்த சைடு வந்துட்டாங்க, வாங்கும் சைடுக்கு வந்துட்டதா நம்ம பாக்குறோம். அதனால எஃப்ஐஸ் நிலைப்பாடும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப சாதகமா இருக்கு. டிஐஸும் தொடர்ந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அரசினுடைய அந்த பட்ஜெட் கொள்கை முடிவுகளும் சாதகமாக இருந்து இந்த எஃப்ஐஸ் வாங்குதல் இன்னும் தொடர ஆரம்பித்தால் சந்தையானது இன்னும் வலுவான ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். பட் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். 23,600 என்ற எல்லை மிக கவனமாக பார்க்க வேண்டிய எல்லை. அது உடைக்கப்பட்டால் நம்ம நிலைமை மாறவும் செய்யும்.
Okay sir. So இப்போ வந்து செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க சார்.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செக்டார்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து நமக்கு ஆட்டோமொபைல் செக்டார்ன்றது மிக வலிமையான ஒரு செக்டாரா இருந்ததை பார்த்தோம். ஆனா போன வாரம் முழுக்க அதுல வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்ததை பார்த்தோம். அந்த ப்ராஃபிட் புக்கிங் முடிவுக்கு வந்துடுச்சா அப்படின்றது வர வாரம் தெரிய வரும். ஏன்னா இந்த வாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டர் அந்த விற்பனை வந்து முடுக்கிவிட்ட அந்த முந்தைய வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குறைவாக தான் இருந்தது. அதனால அந்த விற்பனைகள் முடிவுக்கு வந்து விட்டதா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கி இருக்குது. அடுத்த கட்ட ஒருவேளை சந்தை ஏற ஆரம்பிக்கும் போது அதுல ஆட்டோமொபைல் திரும்பவும் ரீஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து எப்படி நிப்டி பலமான ஒரு ஏற்றத்தை கொடுத்து புதிய உச்சத்தை தோற்றுவித்ததோ அந்த மாதிரி பேங்க் நிப்டியும் வலுவான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. பட் ஒப்பீட்டின் அடிப்படையில பார்க்கும்போது முடியும் போது வாரத்தின் முடிவில் பார்க்கும்போது நிப்டியை விட பேங்க் நிப்டி வலு குன்றி முடிந்திருக்கிறதா நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதனால இப்போதைக்கு மார்க்கெட் இறங்கினால் பேங்க் நிப்டி துறை சார்ந்த பங்குகள், அது பேங்க் நிப்டி துறை சார்ந்த பங்குகள், வங்கித்துறை சார்ந்த பங்குகள் இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதுல ஏற்கனவே கொஞ்சம் லாபத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் லாபத்தை எடுப்பதும் நல்லது. மீண்டும் சொல்றோம், நீண்ட கால முதலீட்டாளர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இது குறுகிய கால முதலீட்டாளருக்கு மட்டுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டார் வந்து இந்த வாரம் அப்படின்றது வந்து தன்னை கொஞ்சம் நிலை நிறுத்திக்கிட்டு ஏற தயாரா இருக்கு.
Okay
அடுத்த வாரம் மார்க்கெட் ஏறுனா எது வந்து வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டார் தான். இதுதான் நம்ம இப்ப கூர்ந்து கவனிக்கணும். 2 வாரமா, போன வாரம் முந்தின வாரம் இறங்குமுகமா இருந்த இந்த துறையானது எஃப்எம்சிஜி இப்ப வலுவாக மேல திரும்பி இருக்கு அப்படின்றத கவனத்துல எடுத்துக்கணும். ரெண்டாவது, இப்போ ஏறக்குறைய பாத்தீங்க அப்படின்னா காலாண்டு முடிவுகள்ல முதல்ல எது அறிவிக்கும், ஐடி துறை தான் முதல்ல அறிவிக்கும். அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில மற்ற எல்லா செக்டாரை விட IT sector இப்ப பலமாக மாறி மேல் நோக்கி திரும்பி இருக்கிறதே ஒரு கூடுதல் செய்தியாக நான் சொல்றேன். அதனால இப்ப ஓட்டத்துல முன்னாடி தலையை நீட்டி நிக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடி துறை தான். இதே மாதிரி மெட்டல் வந்து இப்போ ப்ராஃபிட் புக்கிங்ல இருந்துட்டு இருக்கு. அது ஒரு பிளாக் ஹார்ட்ஸ்ன்னு சொல்றோம். எந்த நேரத்துல வேணாலும் அது பெரிய அளவுல ஸ்பர்ட் வரலாம். ஆனா ஏற்கனவே கடந்த 2-3 மாதங்களாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்த பிறகு தற்போது அது ஒரு பக்கவாட்டு நகர்ல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கடைசியா ஃபார்மாவை நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா ஃபார்மா இப்ப கடந்த 3 வாரமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் நின்றுட்டு இருக்கிறத பாக்குறோம். ஆனா மார்க்கெட் தொடர்ந்து ஏற ஆரம்பித்தால் ஃபார்மாவிலும் நம்ம கவனத்தை செலுத்தலாம். அதுவும் எஃப்எம்சிஜிக்கு அடுத்தபடியாக ஃபார்மா நமக்கு பணம் கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஆனா ஐடி தான் முன்னணியில் இருப்பதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ நம்ம இன்னைக்கு வந்து இந்த போன வாரம் வந்து டாப் கெய்னர்ஸ் டாப் லூசர்ஸ் பத்தியும் பார்க்கலாம். அதை பத்தியும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க சார்.
இப்போ டாப் கெய்னர் டாப் லூசர்ஸ் அப்படின்றது இப்ப எல்லாம் செக்டார் வைஸ் பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நீங்க பாக்குறீங்க இல்லையா? அதனால இந்த செக்டாரை பேஸ் பண்ணி அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். குறிப்பா இப்போ இந்த வாரம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது குறிப்பா நம்ம வந்து நிப்டியில எடுத்தோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்த பங்குகள் பாத்தீங்கன்னா அந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இப்போ ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அதாவது இந்த ஒரு வாரத்துல மட்டும் அது வந்து 9.4% ஏற்றம். குறிப்பா சிமெண்ட் துறையில எப்படி அல்ட்ராடெக் ஏறிச்சோ அதே மாதிரி கூடவே பலமான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராசிம். இது ரெண்டுமே ஒரு துறை வாரியாக பார்க்கும்போது சிமெண்ட் துறை. அதே சமயம் ரிலையன்ஸ் வந்து அது நகர்ந்தாவே நிப்டியை தூக்கும் அப்படின்னு பார்த்தோம் வெயிட்டேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூல. போன வாரம் ரிலையன்ஸுக்கான ஒரு பலமான வாரம். அது 3000 ரூபாய் தாண்டி 3130 ரூபாயில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எப்பயுமே லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிலையன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிக் அப்படின்றத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம். அதே மாதிரி நம்ம டாக்டர் ரெட்டி லேபும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பலமான ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. என்டிபிசி, அதே மாதிரி எல்என்டி மைண்ட்ரி, இந்த மாதிரி பங்குகளும் வந்து தொடர்ந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ ஐடி துறை சார்ந்த பங்குகளை கவனம் செலுத்தலாம். அவங்க ஏற்கனவே ஒரு பேஸ் போட்டு ஏற ஆரம்பிச்சிருக்கிற ஒரு நிலையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஃப்ரண்ட் லைன் கம்பெனிஸ்ல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றத மீண்டும் நான் நினைவுபடுத்துறேன். எல்லாமே வந்து இப்போ அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கறத பொதுவாக தாண்டி எல்லாருமே கவனமா இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்ல, அதாவது நிப்டி 50 சார்ந்த நிறுவனங்களில் வலிமையாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு கவனத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் ப்ராஃபிட் புக்கிங் எங்க நடந்துட்டு இருக்குது சொல்லிட்டு இருக்கேன். குறிப்பா வங்கித்துறையில இப்ப ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு வருது. அது சார்ந்த நிறுவனங்கள் நம்ம வீக்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்ல முடியாது. ஆனா ப்ராஃபிட் புக்கிங் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படின்னு பார்க்கும்போது இப்ப பெருசா ஏறின நிறுவனங்கள் எல்லாமே அது அந்த பாரதி ஏர்டெல் இண்டெக்ஸ் இண்டஸ் டவராக இருக்கட்டும், அதே மாதிரி அது Axis Bank, ICICI Bank, Kotak Bank, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுனால ஒரு மார்ஜினல் டவுன் நடக்கிறதா இப்போதைக்கு எடுத்துக்கலாம். இருந்தாலும் சந்தையானது வலுவான ஏற்றத்தில் இருப்பதனால ரெண்டாம் கட்ட ஏற்றத்துக்கு தயாரா இருக்கக்கூடிய மற்ற பங்குகளிலும் குறிப்பா அதானி குரூப் கூட கொஞ்சம் கவனத்தை செலுத்தலாம். அது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அடுத்த வாரம்.
Okay sir. So market update கொடுத்தாச்சு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லியாச்சு. ஸோ சாரோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா மண்டே வந்து OFL class வரப்போகுது. OFL கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் கழிச்சு வருது. நீங்க ஆப்ஷன் ட்ரேடிங்ல நல்லா சூப்பரா ஹீரோவா ஆகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கிளாஸை கண்டிப்பா எடுத்துக்கலாம். நிறைய வியூவர்ஸ் கால் பண்ணி இந்த கிளாஸை கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நீங்க வந்து மார்க்கெட் அப்டேட் சண்டே பாக்குறீங்கன்னா இமிடியட்டா நீங்க வந்து உங்க பேர் ஊரை வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா கிளாஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. இல்லைன்னா கூட இமிடியட்டா அந்த நம்பருக்கு கால் பண்ணிடுங்க, ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.